Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாசத்தோட பட்ஜெட் தான் பார்க்க போகிறோம். சேலரி வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வச்சு தான் twenty twenty four February month budget நம்மளோட சேவிங்ஸை பற்றியும் பார்க்கலாம். இது வந்து என்னோட பிப்ரவரி மந்தோட budget plan. Twenty twenty four February மாத பட்ஜெட் மற்றும் சேமிப்பு. இந்த மாதம் வந்து நான் அரிசி மூட்டை வாங்கணும். ஏன்னா போன மாதம் வாங்கலைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுல இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா அரிசி மூட்டைக்கு தேவைப்படும் எனக்கு. அதனால ஆயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபோன் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா நானும் பண்ணணும், இந்த வாட்டி என் ஹஸ்பண்டுக்கும் பண்ணணும். நான் வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய் இந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி பன்னெண்டாம் தேதி எனக்கு முடியுது, ஒன்பதாம் தேதி என் ஹஸ்பண்டுக்கு முடியுது. அதனால இது வந்து பிஎஸ்என்எல் சிம்முக்கு ஒன் ஃபார்ட்டி ருபீஸ், ஜியோக்கு வந்து ஃபோர் செவன்ட்டி நைனு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இபி பில்லு. இபி பில் வந்து ஷாக் ஆவீங்க, ஏழு ரூபாய் வந்திருக்கு எனக்கு இபி பில்லு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹீட்டர் இல்லை, வீட்டில் ரிப்பேர் ஆயிருந்தது. ஒரு மாசமா வந்து கேஸ் ஸ்டவ் மேலே தான் காய்ச்சி குளிச்சோம் அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான். அதனால வீட்டில் அதிகமாக எதுவும் நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். வாஷிங் மிஷினும் ஃப்ரிட்ஜு மட்டும் ஓடுறதால ஒரு ஏழு ரூபாய் வந்திருக்கு இபி பில் வரையும். நெக்ஸ்ட் மந்த்துக்கு நெக்ஸ்ட் மந்த் வரும்போது உங்க கூட எவ்வளோ ஆச்சு அப்படின்னு இபி பில்லை ஷேர் பண்ணுறேன். எப்பவுமே நமக்கு வந்து முந்நூறுரூபா தாண்டாது. இந்த வாட்டியும் முந்நூறுபாக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதம் எனக்கு இபி பில் வந்து ஏழு ரூபாய்க்கு வந்திருக்கு. சிலிண்டர் பார்த்தீங்கன்னா போன மாசமும் வாங்கியிருந்தேன், இந்த மாசமும் வாங்கியிருந்தேன். இந்த மாதம் எனக்கு சிலிண்டர் இருக்கு, ஒரு எம்டி இருக்கு. அதனால எம்டியை வந்து வாங்கி வச்சிடலாம் இந்த மாசமும் அப்படின்றதுக்காக சிலிண்டர் வந்து நைன் ஹண்ட்ரட் போட்டிருக்கேன். ஏன்னா போன மாதம் ஃபுல்லாக வந்து கேஸ் மேலே தான் நிறைய யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதனால காய்கறி பார்த்தீங்கன்னா எட்நூறுபாய்க்கு இந்த வாட்டியும் போட்டிருக்கேன். நான்வெஜ் பார்த்தீங்கன்னா கறிக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். மல்லிகை சாமான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருக்கேன். எதுக்காக அதிகமாக போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து என் பையனுக்கு வந்து ஸ்கூல் வந்து முடிய போகுது. மார்ச் மாதம் கண்டிப்பாக வந்து க்ளோஸ் ஆகிடும் இல்லையா ப்ரீகேஜிக்கெல்லாம். அதனால அம்மா வீட்டுக்கு போவோம். அங்கே வந்து மளிகை சாமான் வந்து அதிகமாக தேவைப்படும். இங்கே வந்து எனக்கு போதுமானது இருக்குது, ஆனால் அங்கே இல்லை. அம்மா வந்து போகும்போது தேவையானது மட்டும்தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா எனக்கு தேவையான ஒரு நாலு பொருள் வாங்கிட்டு மிச்சம் வந்து அம்மா வீட்டுக்காக வாங்க போறேன். ஏன்னா அங்கே போனால் அங்கேயும் செலவு வந்து எனக்கு டபுள் ஆகக்கூடாது இல்லையா, அதனால இப்போவே வந்து வாங்கி வச்சுட்டு அம்மா போகும்போது எடுத்துட்டு போயிட்டு அங்கே ஃபில் பண்ணிடுவாங்க. அங்கே போகும்போது நாங்கள் இதை வந்து சமைச்சுப்போம். ஏன்னா லீவுன்ற டைம்ல நம்ம வந்து அம்மா வீட்டுக்கு மோஸ்ட்டாக போயிடுவோம் இல்லையா, அதுக்காக இப்பயே நான் வந்து அதிகமாக வாங்கிக்கிறேன். மைதிலி சாய்ஸ்ரீ சிஸ்டர் வந்து கேட்பாங்க எப்பவுமே மூணு பேருக்கா இருக்கிற மாதிரி மளிகை சாமான் வாங்குங்க அப்படின்னு. என்னோட மளிகை சாமான் லிஸ்ட்டு உங்க கூட ஷேர் பண்ணுறேன் டியர். வந்து நான் வாங்க வேண்டிய பொருள் த்ரீ ரோசஸ் வந்து நான் ரெண்டு டப்பா போட்டிருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்று, அங்கே அம்மாவுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஒன்று. இப்போ நீங்கள் மூணு பேர் இருக்கீங்கன்னா ஒரு டப்பா வாங்கினாலே உங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு மாதம் வரும் இல்லையா. ஏன்னா நம்ம காஃபி வந்து நம்ம ரெண்டு பேர் வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா வந்து அவங்க ஆஃபீஸ் போவாங்க, ஒரு சில டைம் இருக்க மாட்டாங்க. நம்ம தனியாக இருக்கும்போது டீ போட்டு குடிக்கிறதுக்கு சோம்பேறி தனிப்பட்டு காஃபி குடிப்போம். அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் ஒரு டப்பா வாங்கினாலே போதும், உங்களுக்கு நிறைய நாள் வரும். காஃபி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேக்கெட் போட்டிருக்கேன்னா இங்கே ரெண்டு, அம்மா வந்து இங்கே வந்தாங்கன்னா குடிக்கிறதுக்கு அங்கே ஒரு ரெண்டு பேக்கெட் கொடுத்து அனுப்பேன். இதெல்லாம் வந்து கெட்டு போகிற விஷயம் கிடையாது, நமக்கு ஒரு ஆறு மாதம் கூட வரும் ஒரு சில டைமில். ஹென்கோ லிக்விட் பார்த்தீங்கன்னா ஒன்று மிஷினுக்காக போட்டிருக்கேன். மிளகு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கு, இந்த மாதம் எனக்கு தேவைப்படாது.
ஆனால் அங்கே அம்மாவுக்கு வேணுன்றதுக்காக அவங்களுக்காக ஒரு பேக்கெட் போட்டிருக்கேன். சீரகம் வந்து ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கேன், எனக்கு ஒன்று அம்மாவுக்கு ஒன்று. தனியா பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்கு, அம்மாவுக்கு அங்கே இல்லை, அதனால ஒரு பேக்கெட் போட்டிருக்கேன். ரிஃபைண்ட் ஆயிலும் எனக்கு இருக்கு, ஆனால் நான் வாங்கலை, அம்மாவுக்கு மட்டும்தான் ஒரு பேக்கெட் போட்டிருக்கேன். உளுத்தம் பருப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கேன், ஒன்று எனக்கு ஒன்று அம்மாவுக்கு. துவரம் பருப்பும் அதே மாதிரி தான் ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கேன், ஒன்று அம்மாவுக்கு ஒன்று எனக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பேலீஃப்ஸ் காலி ஆயிடுச்சு, அதனால ஒரே ஒரு பேக்கெட் போட்டேன். கொஞ்சம் நான் எடுத்துப்பேன், கொஞ்சம் அம்மாவுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். மஞ்சள் மஞ்சள் கொம்பு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ போட்டிருக்கேன். ஏன்னா மஞ்சள் தூள் வந்து வெயில காய வச்சு நம்ம அரைச்சிப்போம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால ஒரு கால் கிலோ போட்டிருக்கேன். இந்த மா இந்த மாதம் அரைப்பேனான்னு தெரியாது, ஆனால் வாங்கி வந்து வெயிலில் காய வைக்கணுன்றதுக்காக இந்த மாதம் வந்து ஒரு கால் கிலோ போட்டிருக்கேன். அதே மாதிரி காஞ்ச மிளகா வந்து கொஞ்சம் இருக்கு, ஊர்ல வந்து விற்கும் போது கண்டிப்பா வாங்குவேன், அதனால போட்டு வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவா வந்து வேணுன்றதுக்காக போட்டிருக்கேன், இந்த மாசமே கம்பல்சரி வேணுன்றதுக்காக இல்லை, இந்த ரெண்டு பொருள் மட்டும். இதுக்காக தான் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து வச்சிருக்கேன். இதை விட எனக்கு கம்மியாகவும் கம்மியாக தான் ஆகும். ஆனால் நான் எச்சரிக்கையாக கொஞ்சம் எடுத்து அமௌண்ட் அதிகமாகவே வச்சிருக்கேன், அம்மாவுக்கு கொடுத்து அனுப்பணுன்றது காரணத்துக்காக. இந்த பொருட்கள் மட்டும்தான் எனக்கு தேவைப்படுது. எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா எந்த பொருள் உங்க வீட்டில் இல்லை அப்படின்றதுக்காக. அதனால நீங்களும் இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு, இப்போ நீங்க ரெண்டு பேருன்றதால உங்களுக்கு அரை கிலோவே போதுமானதா இருக்கும். ஆனா ஒரு சில டைம்ல அது எக்ஸ்ட்ராவா கூட ஆகலாம். ஆனா நீங்க ஒரு கிலோவா வாங்கினா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இப்ப கால் கிலோன்றது ஒரு முப்பது ரூபாய் அப்படின்னா, அப்போ ஒரு கிலோன்றது எவ்வளவு? ஒரு கிலோன்றது நூத்தி இருபது ரூபாய். ஆனா நமக்கு எப்படி கொடுப்பாங்க, ஒரு கிலோவை வந்து ஒரு நைன்டி ருபீஸ் இல்ல நூறு ரூபாய் அந்த மாதிரி கொடுப்பாங்க. நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது ரூபாய் லாபம் கிடைக்கும். அதனால நீங்க ஒரு கிலோ பாக்கெட்டா வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம். பால் பாத்தீங்கன்னா எப்பயும் மாதிரி ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா எப்பயும் மாதிரி ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். கேபிள் பார்த்தீங்கன்னா இரநூறுபா போட்டிருக்கேன். மெடிக்கலுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். வாட்டி ஹாஸ்பிட்டலே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். மெடிக்கலுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். இதை சேவிங்ஸாக ஆகணும் எனக்கு. மாவு அரைக்க ஒரு நூறுரூபா போட்டிருக்கேன். ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா போட்டிருக்கேன். ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்னோட செலவுன்ட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வைப்பேன் இல்லையா, அது வந்து ஃப்ரூட்ஸுக்கு யூஸ் பண்ணிப்பேன் மோஸ்ட்டாக. பப் இந்த மாதம் இந்த வாட்டி வந்து பப்பாளி பழம், ஆப்பிள் இந்த மாதிரி வாங்குறேன், அதனால ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததாக மொத்தமாக நமக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய், fourteen thousand six hundred and seventy five rupees எனக்கு ஆகுது. பேலன்ஸ் எனக்கு நிற்கிறது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் நிற்கிது. இதுதான் நிற்குமான்றது கண்டிப்பாக கிடையாது. இந்த மாதம் முடிஞ்சக்கப்புறம் நமக்கு தெரியும். ஏன்னா வந்து இந்த மாதம் நான் கொஞ்சம் தாராளமாக வந்து மளிகை சாமானுக்கெல்லாம் அதிகமாக எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோ ஆகுமான்றது எனக்கு தெரியல, கம்மியாக தான் ஆகும் என்னை பொறுத்தவரையும். இந்த மாசத்தோட கடைசியில நான் உங்க கூட ஷேர் பண்றேன் எவ்வளோ ஆகுது அப்படின்றது. இப்போ நம்ம சேவிங்ஸும் பார்க்கலாம். நேற்று பிப்ரவரி மாசத்தோட ஒன்னாம் தேதி என்னோட செலவு பார்த்தீங்கன்னா பால், ரஸ்க்கு, மில்க் பிஸ்கெட் அது ஒரு நூற்றி ஒன்பது ரூபாய் ஆச்சு. பிப்ரவரி ரெண்டாம் தேதி வந்து ஒரு ஐம்பது ரூபாய் வெங்காயம் தக்காளி வாங்கியிருக்கேன்.
கடன் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் இருக்குது. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து கொடுத்துருந்தாங்க எங்களுக்காக ஐயாயிரம் ரூபாய் எமர்ஜென்சிக்காக தேவைப்பட்டதுன்ட்டு. அவங்களுக்கு அந்த அண்ணாக்கு வந்து கடன் கொடுத்துடணும் இந்த மாதம். அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க வந்து அதே மாதிரி ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருந்தாங்க. இது எப்படி கடன் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து என்கிட்ட எடுத்து வெய்மா அப்படின்ட்டு கொடுத்துருந்தாங்க ஃபைவ் தௌசண்ட். இதை நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எமர்ஜென்சிக்காக செலவு பண்ணிட்டேன். அவங்க கிட்ட சொல்லிட்டேன். அவங்க வந்து இந்த மாதம் வந்து அந்த கா அமௌண்ட்டை வந்து அவங்க கிட்ட நான் கொடுத்துடணும். மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு நம்ம பத்தாயிரம் ரூபாய் சேவ் பண்ணி அவங்க கையில் கொடுத்துடணும். அண்ணாக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட், அந்த அந்த ஆன்ட்டிக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட், மொத்தம் டென் தௌசண்ட் அவங்க கையில் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் கொடுத்துடணும். இந்த மாதிரி நம்மளோட சேவிங்ஸை வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு சேவ் பண்ணியாச்சு. பார்ட் டூ அதுவும் எழுதி வச்சுக்கிட்டேன். உண்டியல் சேமிப்பு எல்லாத்தையும் சேர்த்து நான் இந்த மாதிரி எழுதி வச்சுருக்கேன். இந்த வாட்டி நம்ம சேவிங் சேலஞ்சை பண்ணுறோம். இதுதான் என்னோட பிப்ரவரி மாதம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட பட்ஜெட்டும் சேவிங்ஸும் இன்னொன்று கடனும். இந்த மாதிரி தான் நான் பட்ஜெட் போட்டிருக்கேன். எந்த மாதிரி பட்ஜெட் போட்டிருக்கீங்க எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஒரு ஐடியா கிடைக்கி கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.